Super star ரஜினிகாந்தின் குரலுக்கு கன கச்சிதமாக பொருந்துவது மலேசியா வாசுதேவன் குரல் மட்டுமே. வெண்கல குரலுக்கு சொந்தக்காரரான இவரது பாடல்கள் எல்லாம் ரசிக்கத்தக்கவை. உதாரணத்திற்கு மனிதன் படத்தில் ஓப்பனிங் சாங்காக வரும் மனிதன் மனிதன் இவன்தான் மனிதன் என்று வரும் மனிதன் மனிதன் இவன்தான் மனிதன் என்று வரும் பாடல் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. சந்திரபோஸ் இசையில் இந்த பாடலை கேட்கும் அனைவரும் அவருக்கு தெரியாமலேயே வாய் முணுமுணுக்க ஆரம்பித்துவிடும். ரஜினிதான் உண்மையிலேயே பாடினாரோ என்று சந்தேகம் வரும் அளவிற்கு இந்த பாடல் சிறப்பாக அமைந்திருக்கும். இந்த பாடல் ரெக்கார்டிங் ஆகிக் கொண்டிருந்த போது அப்போது இந்த பாடலை நம்ம படத்தில் வைத்தால் என்ன என்று ரஜினி கேட்டாராம். அதன் பிறகுதான் அவருக்கு இது நம்ம படத்தோட பாட்டுதான் என்ற விஷயமே தெரிய வந்ததாம். முதலில் இந்த பாடலை படத்தில் எந்த இடத்தில் வைப்பது என்று சிக்கல் வர கடைசியாகத்தான் டைட்டில் சாங்காக வைத்தார்கள். அதே போல மலேசிய வாசுதேவனின் குரலில் தண்ணி கருத்திருச்சி பாடலையும் யாராலும் மறக்க முடியாது. ரஜினி கமல் இணைந்து நடத்த இளமை ஊஞ்சலாடுது படத்தில் தான் இந்த பாடல் வருகிறது. அப்போது வானொலிகளில் குத்துப்பாடல் என்றால் அது இந்த பாடல் தான். அது மட்டுமா, ஆகாய கங்கை என்ற காதல் மெலடி பாடல் கேட்க கேட்க இதமாக இருக்கும். பட்டு வண்ண சேலக்காரின்னு மலேசிய வாசுதேவன் இழுத்து பாடுகையில் பரமசம் வந்து ஒட்டிக்கொள்ளும். கூடையில கருவாடு என்றால் இவரது குரல் துள்ளி விளையாட ஆரம்பித்துவிடும். இது ஒரு விசித்திரமான குரல். முதல் மரியாதை படத்தில் பூங்காற்று திரும்புமா என அற்புதமாக பாடியிருப்பார். பாரத விலாஸ் தான் இவரது முதல் படம். அதன் பிறகு வாய்ப்பு வராமல் இருந்த அவருக்கு வாய்ப்புகளை அள்ளி அள்ளி வழங்கியவர் இளையராஜா. அதுவும் சோதனை பாடலாக பதினாறு வயது நிலை படத்திலிருந்து ஆட்டுக்குட்டியை முட்டையிட்டு என்ற பாடல் இவருக்கு கிடைத்தது. அதிலும் தனது திறமையை கொண்டு செம மாஸ் காட்டிவிட்டார் மலேசிய வாசுதேவன். அதே ராகத்தில் காதல் வந்துருச்சு என்று கல்யாணராமன் படத்தில் அவரது குரலை மாற்றி பாடி செம மாஸ் காட்டியிருப்பார். படத்திலும் வில்லனாக வந்து கெத்தை காட்டியவர் தான் மலேசிய வாசுதேவன். ஒரு கைதியின் டைரியில் நிலா நிலா ஓடிவா என அம்பிகாவிடம் இவர் பாடி காட்டுகையில் இப்படியும் ஒரு வில்லனா என்று நம்மை மிரட்டி விடுவார். நடிப்போடு நின்றால் இவர் தப்பித்து இருப்பார். ஆசை சும்மா விடுமா? தயாரிப்பிலும்